எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிட ரீதியான பதிவுகளையும் ஆன்மீக ரீதியான பதிவுகளையும் பார்ப்போம். ஆன்மீகத்துக்கும் ஜோசியத்துக்கும் என்ன சம்மந்தம், அதே மாதிரி ஜோசியமும் ஆன்மீகமும் நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணுதுன்னு பார்ப்போம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்பிக்கை, நம்பிக்கை இல்லாதது அதுக்கப்புறம். ஆனால் நான் சொல்ல வர விஷயத்த கொஞ்சம் டெப்த்தாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புகள் எல்லாம் பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கும்ப லக்னம், அதில் வந்து லக்னத்திலே கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களோட மனநிலையில் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கும், ஒரு மைனஸும் இருக்கும். மைனஸும் கண்டிப்பாக இருக்கும். ப்ளஸ் என்னென்னா ஒரு வித்தியாசமான அணுகுமுறை உங்ககிட்ட இருக்கும், அதுதான் மைனஸும். ஏன்னா மனநிலை அளவில் நீங்கள் யோசிக்கிற எல்லா விஷயமும் மற்றவங்க அனுபவங்க வாய்ந்தவங்க விட, அனுபவசாலிகளை விட உங்களுக்கு அது சரியாக செஞ்சிருவீங்க. ஆனால் அதே விஷயம் அதே நம்பிக்கையாக போகும்போது அந்த அனுபவசாலிகளோட கொஞ்சம் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன தெரியாத விஷயத்த டக்குன்னு போய் சாதிச்சுட்டு வந்துடுவீங்க. ஆனால் அதை நம்பி போய் மறுபடியும் ஒரு ஏமாற்றமும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது ஏன்னா ஒரு விஷயத்த சரியாக புரிஞ்சிக்க முடியாத தன்மைன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? இப்போது உங்கள் கூட பழகிற ஆட்களும் 7ல் ராகு வந்துடுவா, அப்படி உங்களோட பழகிற ஆட்களுக்கும் உங்களுக்கும் முரண்பட்ட கருத்துங்கிறது உறுதியாக இருக்கும். அதனால தான் நாகதோஷம் இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கை சரி இருக்காதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். சரி, அதையும் மீறி நாகதோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, இதனால் நாங்கள் வந்து நல்லா தான் இருக்கோம், கல்யாணம் பண்ணிச்சு நண்பர்கள் வகையில் நல்லா இருக்கோம்னு சொன்னால் கூட இது ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருக்கும். சரி, இது ஒரு பாயிண்ட். இதை வந்து ஆன்மீக ரீதியாக எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆன்மீகங்கிறது உங்களுக்கு ஒரு இருக்கிற எல்லா விஷயத்திலிருந்தும் ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது உங்களுக்கு இந்த லக்னத்தில் கேது இருக்குது, இவ்வளோ மைனஸ், நான் சொன்னேன் இல்லை, ஒரு அனுபவசாலிங்க செய்கிற விஷயத்த சடார்னு செஞ்சிருவீங்க. அதே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அந்த எண்ணத்தை நம்பி போகும்போது ஏமாந்துட்டு வந்துடுவீங்கன்னு சொன்னேன். இப்போ வந்து இந்த குறைய நிறையா மாற்றுறது தான் ஆன்மீகம், கடவுள் வழிபாடு. இப்போ நீங்கள் ஒரு சிவ வழிபாடு பண்ணுறீங்க, பெருமாள் வழிபாடு பண்ணுறீங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்கன்னா கூட ஒரு நெருக்கடி உங்களை உங்கள் அறிவை கட்டி விட்ட மாதிரி வச்சுருக்கிறது கேது. அந்த கட்டை வந்து கடவுளை பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து அந்த கட்டை உடச்சி விடுவோம். அப்படி நிறைய பேர்த்துக்கு கோயில் நாகதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், எங்களுக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே நாகதோஷம் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயில், ஒரு நாகேஸ்வரம் போகிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் போகிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு மைண்ட் அளவில் டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை அவங்க வந்து உணர்ந்திருப்பாங்க. ஆனால் மனுஷனோட வாழ்க்கையில் ஒரு உணர்றதை நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் தான் ஆழமாக நம்மக்கிட்ட பதியும். ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலைன்னா பதியாது. அப்போது இதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர இந்த நாகதோஷங்கிறது ஓரளவுக்கு அந்த நாள வரக்கூடிய எண்ணங்கள், அதாவது கேது உங்கள் லக்னத்தில் இருக்குன்னா அந்த கேதுனால வரக்கூடிய எண்ணங்கள் கொஞ்சம் மாறும். அதாவது கொஞ்சம் வந்து ஒரு விஷயத்த கொஞ்சம் ஃபுல் எனர்ஜியோட நீங்கள் பண்ணுவீங்க. முன்னாடி இருந்த செயல்பாடுகளுக்கும் பின்னா தான் கோவில் இதெல்லாம் போயிட்டு வரும்போது இருக்கிற செயல்பாடுகளும் டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை நீங்கள் உதாரணமாக சொல்லணும்னா, நமக்கு சாதாரண அடுத்தவனுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய சில எண்ணங்கள் செயல்பாடுகள் இந்த லக்னத்தில் கேது இருக்கவங்களுக்கு சாமானியமாக வராது. ஏன்னா லக்னத்தில் கேது இருக்கிறத எல்லாரும் குவாலிட்டியாக சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒரு மைனஸும் இருக்குது, ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது. சரிங்களா? ப்ளஸ்ஸு என்னன்னா ஒரு வித்தியாசமான அணுகுமுறை, மைனஸும் அதுதான். அப்போது நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சில விஷயம் வந்து நல்லபடியாக நடந்துகிட்ருக்கும். சரிங்களா? அதனால் ஒரு உங்களோட எண்ணங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனசில் சேவாக ஆரம்பிக்கும். இதுதான் கோவிலுக்கு போக போக ஒரு சில மாற்றங்கள். இது சிம்பிளாக சொல்லணும்னா, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த வாத்தியார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு வரோம். அந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயத்த ஆண்டவன் நமக்கு சொல்லித்தராரு. நம்ம விதியினால் ஒரு விஷயத்த நம்ம மறக்கிற விஷயத்த, ஞாபகம் வச்சுக்க முடியாத விஷயத்த, நம்ம இப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்க முடியாத விஷயத்த கடவுள் நம்மக்கிட்ட ஞாபகப்படுத்தி இதை செய்யின்னா சொல்லபடி இதுதான் தோஷம் கழியிறதுன்னு அர்த்தம். இதை நம்ம உணராமல் நம்ம கோவிலுக்கு போயிட்டு நாகதோஷம் கழியல இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறீங்க. ஒரு தவறான நபரை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களோட டிசிஷன் அந்த சூழ்நிலையில் அவங்களால தான் அவங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான முழுக்க முழுக்க காரணம் அவங்களோட எண்ணங்கள் தான். ஒன்று பதட்டமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், இனிமேல் கல்யாணம் ஆகுமான்னு இருக்கலாம். ஆனால் அவங்களோட டிசிஷன்னால தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. இது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரிங்களா?
அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அந்த டிசிஷனை சரியாக எடுக்கிறதுக்கு சொல்லித்தர்றது தான் கடவுள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஷார்ட்ஸாக கூட உங்களுக்கு வரும்.